வணக்கம் நேர்களே, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க வளமுடன். அதாவதுங்க, ஒரு சாதகத்தில் வந்து எப்படின்னா, அப்போ பொருத்தம் பார்க்க வர்றாங்க. பொருத்தம் பார்க்க வரும்போது சாதகத்தில் வந்து இருதார அமைப்பு, ஒரு மேரேஜ் பண்ணால் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வருது. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை சிக்கல் தான் அலையிறாங்க மக்கள் வந்துங்க. இன்றைக்கெலாம் வந்து பிரிவினை சிக்கல் பிரச்சனை இந்த மாதிரி தான் வந்து சாதகத்தில் போயிட்டுருக்கு. பொண்ணு படிக்குது, சாஃப்ட்வேர் வேலை பார்க்குது, இந்த மாப்பிள்ளை பிடிக்கல அந்த மாப்பிள்ளை பிடிக்கிறேங்கிறாரு. பையன் படிக்கிறாரு, சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறாரு, அந்த பொண்ணு பிடிக்கல அந்த பொண்ணு பிடிக்கல. எனக்கு உண்டான நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அந்த எதிர்பார்ப்பு அந்த பொண்ணுகிட்ட இல்லைங்கன்னு அந்த தம்பி சொல்கிறார். அந்த பொண்ணு என்ன சொல்லுது, எனக்கு எதிர்பார்த்து அந்த மாப்பிள்ளைகிட்ட இல்லை, நான் 85 ரூபா சம்பளம் வாங்குறேன், அவர் ஒரு 40 ரூபாயாவது தான் வாங்கணும், 15 ரூபா 20 ரூபா வாங்கினா எப்படி நான் மேரேஜ் பண்ணிக்கிறது, நாளைக்கு வந்து நான் எப்படி நான் என் குடும்பத்தை ரன் பண்ணுறது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. பாருங்களேன், ஒரு சாதகத்தை படிக்க வச்சு கஷ்டப்பட்டு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க. 50,000 80,000 சம்பளம் வாங்குது. வாங்கினாலும் வந்து அது எனக்கு பிடிச்ச வரன் வேணும் அப்படின்னு சொல்லுது. அந்த பொண்ணு வந்து எனக்கு பிடிச்ச வரன் வேணும், அப்போ தான் வந்து எனக்கு என்னுடைய லைஃப்பை நான் மூவ்மெண்ட் பண்ணி கொண்டு போக முடியும் அப்படின்னா அந்த பொண்ணோட வாக்குவாதம் அது. சரி, இப்போ ஒரு ஆண்மகனோட சாதகத்தில் பாருங்கள், ஒரு ஆண்மகனோட சாதகத்தில் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், அந்த பாப்பா சொல்லுது எனக்கு 80,000 சம்பளம் வருது, அது கூட வரணும் அப்படின்னு சொல்லி, பையன் எனக்கு வரக்கூடிய வரன், அதாவது மாப்பிள்ளை வந்து ஒரு 40-50,000 வேணும்னு அந்த பொண்ணு கேட்குது. இதே சில சாதகத்தில் வந்து ஆண்கள் என்ன சொல்கிறாங்க, ஆண்கள் வந்து ஒரு 50 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு ஒரு வேலையிலேருந்து நாங்கள் குடும்பத்தை ரன் பண்ண முடியும், அந்த பிள்ளையும் வேலை இல்லாத பிள்ளையை மேரேஜ் பண்ணி நான் என்ன செய்யட்டுன்னா அந்த பையன் தம்பி சொல்கிறார். ஏன்னா அவங்க சம்பளம் வாங்கி நல்லா செலவழித்து பழகிட்டாங்க, அப்போ வந்து வருமானம் வேணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதான் மேட்ரு. இதுக்கு என்ன சாதகம் பொருத்தம் பார்க்க வர்றாங்க, சாதகம் பார்க்குறோம். இவ்வளவு ஒரு பிரச்சனைகளையுமே இப்போ சாதகம் பார்க்குறாங்க, சாதகம் பார்க்குறதுல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த பொண்ணு விரும்பின மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, இந்த பையன் ஒரு பையன் விரும்பின மாப்பிள்ளை பொண்ணு அந்த பையனுக்கு கிடைக்கல. இதுதான் சாதகம். பொருத்தமெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க, 6 மாதம் 1 வருஷம் பொருத்தம் பார்த்துருக்குறாங்க, ஒன்றுமே செட் ஆகாது. ஏன்னா பசங்க வெளியூர் இருக்கிறாங்க, இவங்க பேரண்ட்ஸ் வந்து பொருத்தம் பார்க்குறாங்க, அவங்ககிட்ட கூப்பிட்டு சொன்னால் இது செட் ஆகாது அது செட் ஆகாது. அவங்க ஒரே பணியில் இருக்கிறாங்க. அந்த பொண்ணு சம்பாதிக்கணும், வேலையில் இருக்கணும், அவங்க பேக்ரவுண்டு என்ன இப்படின்னு அந்த பையனும் கேட்குறாரு. அந்த பொண்ணுக்கு ஒரு இடத்துல வரணும் பார்த்தாலும் அந்த பொண்ணு அதான் பார்க்கணும், பையன் என்ன சம்பாதிக்காரு, எவ்வளோ படிச்சிருக்காரு, அவர் என்ன வேலையில் இருக்கார் அப்படின்னா இவ்வளோ வந்து வாக்குவாதம். ஒரு திருமணத்தில் திருப்புமுனை, திருமணத்தில் பிரச்சனை சிக்கல், இப்படி பொருத்தம்லாம் இருக்குங்க. பொருத்தம் இருக்குது, 2 பேத்துக்கு செவ்வாய் இருக்குது, 2 பேத்துக்கு ராகு கேது இருக்குது, திசா சந்தியில் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் அந்த பசங்க பிள்ளைங்க அவங்க நேரங்காலம் அவங்க கிரகம் அவங்கள வேலை செய்யுதா இல்லையா, ஆட்டி வைக்குதா இல்லையா. அதனால் வந்து என்னென்னா அப்போ அந்த சாதகம் ஒரு சாதகம் உதாரணத்துக்கு ஒரு சாதகம் சொல்கிறேங்க. இப்போ ஒரு ஆணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அதில் பிரிவினை சிக்கல் ஓடுது. அது ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், பொருத்தம்லாம் நல்லா இருக்குது, எல்லாமே திசா சந்தி எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் அவங்களுக்குள்ளே ஏன் பிரிவினை ஆகுது? ஒரு சாதகம். பேரண்ட்ஸு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உதாரண சாதகம் சொல்கிறேங்க.
விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணம் 7 கூடிய சொல்லக்கூட சுக்கிரன் 8க்கு போயிட்டார். விருச்சிக லக்கணம் 7 கூடிய சுக்கிரன், அப்போ ரிஷப ராசி சுக்கிரன் 8க்கு போயிட்டார். அப்போ லக்னாதிபதி சொல்லக்கூடாது 7க்கு போயிருக்கார். அது லக்கணத்துக்கு விருச்சிக லக்கணத்துக்கு செவ்வாய் வீடு மேசம் 6 கூடையவன். அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு 6 கூடிய செவ்வாய், லக்னாதிபதி செவ்வாய், அவர் 7க்கு போயிட்டார். சரி, 7 கூடவே இந்த சாதகருக்கு, இந்த தம்பிக்கு, இந்த பையனுக்கு வரன் 7 கூடியன்னு சொல்லக்கூடாது. சுக்கிர பகவான் 8க்கு போயிட்டார். சுக்கிர பகவான் 8க்கு போய் சுக்கிரன் என்னன்னா ராகு சாரம் மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். அவருக்கு இந்த கல்யாணம் பண்ணி எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறார். ஏங்க பொருத்தம் பார்த்து பொருத்தம் நல்லா இருக்குது, திசாசந்தி எந்த பிரச்சனையும் இல்லை, ராகு கேது செவ்வாய் எல்லாமே நல்லா இருக்குங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அந்த பையன் பிடிக்கலைங்கிறாருங்க. ஏங்க பொருத்தம் பார்த்தாச்சு, பொருத்தம் நல்லா இருக்குது, திசாசந்தி இல்லை, பேரண்ட்ஸ் எல்லாமே சம்மதத்தோட பண்ணியாச்சு. ஆனால் பண்ணபடி அந்த பிள்ளை பையன் பிடிக்கலன்னு சொல்கிறான். நாங்கள் ஏற்கனவே வந்து இதில் என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து வேற பக்கம் பார்த்தாச்சு, பார்த்து வந்தாச்சு, அதை நம்ம அதை பற்றி பேச விரும்பலை. அந்த இப்போ கல்யாணம் முடிச்சோடனே வர்றாங்க அவங்க என்கிட்ட வர்றாங்க. என்னங்க அந்த பையனுக்கு பிடிக்கலைங்கிறான், அந்த பையன் பொண்ணு பிடிக்கலைங்கிறான். அப்போ பொருத்தம் பார்த்தாச்சுங்க, பொருத்தம் நல்லாயிருக்கு, திசாசந்தி நல்லாயிருக்கு, கிரக பலன் எல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் கட்டம் அதாவது 7 கூட 8க்கு போயிட்டான். 7 கூட 8க்கு போயிட்டா என்ன பிரிவினையான சாதகம். இதை தாங்க பார்க்கணும், மேட்டரெல்லாம் கிடையாது. நீங்கள் பொருத்தம் ஈஸியாக நீங்கள் உங்கள் மொபைலில் போட்டால் கூட பொருத்தம் வந்துடும். ஏன்னா 10க்கு 7 பொருத்தம் 8 பொருத்தம்னு வந்துடும். அது மேட்ரு கிடையாதுல்லவா. இது பாருங்கள், ஒரு உதாரண சாதகம் சொல்கிறேன். விருச்சிக லக்னம், லக்னாதிபதி 7க்கு போயிட்டார், கல்யாணம் பண்ணியாச்சு. லக்னாதிபதி 7க்கு போனால் கல்யாணம் பண்ணியாச்சு. செவ்வாய் என்ன சாரம்? செவ்வாய் வாங்கின சாரம் சந்திர சாரம். சந்திரன்னா 9 கூடைய சாரம் வாங்கி அந்த சந்திர பகவான் 6க்கு போயிட்டார். இதுவும் பிரிவினை. பாருங்க, இது சுருக்கமான மேட்ரு. விருச்சிக லக்னம், லக்னாதிபதி 7க்கு போயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த செவ்வாய் லக்னாதிபதி 7க்கு போய் என்ன சாரம்? அதாவது சந்திரனோட சாரம். அப்போ சந்திரன் யாருங்க? 9 கூடையவன். அந்த சந்திர பகவான் மேச லக்னத்தில் உட்காந்துருக்கார், பரணி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். 6க்கு போயிட்டாரா? 9 கூடையவன் வந்து என்னத்தில் 6க்கு போனால் என்ன சொல்றது? பிரிவினை. 9 கூடையும் 6க்கு போயிட்டாருங்க. அப்பவும் அப்பனால சப்போர்ட் இல்லை, அப்பனால பிரச்சனை, பிரிவினை. லக்னத்துக்கு 7 கூடையும், 7 கூடையும் சொல்லக்கூட சுக்கிர போனால் ரிஷபராசியா? விருச்சிகத்துக்கு 7 கூடையும் சுக்கிரன் ரிஷபராசி. ரிஷபராசி அதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். அவரு 8க்கு போயிட்டார். பிரிஞ்சு போச்சா? ஒருத்தர் இருந்துச்சுங்க, எல்லா திசை சந்தி எல்லாமே பார்த்தா கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பிரிவினை கொடுத்துட்டு வருது. இன்னும் குழந்தை கூட இல்லை, 2-3 தடவை கரு கூடி கூடி கழிஞ்சிட்டுச்சு. இதுக்கு என்ன பண்ணுறது? கலியுகத்தில் அந்த பொண்ணு சம்பாதிக்குது, இந்த பையன் சம்பாதிக்கிறான். இங்கே எங்கே பிரச்சனை இருக்குது பாருங்கள். சரி, இப்போ என்ன திசை ஓடுது? சந்திரத்தில் செவ்வாய் புத்தி ஓடுது. செவ்வாய் யாருங்க? 6 குடையவனா? 7ஆம் இடத்துக்கு வந்தால் பிரிஞ்சிட்டார். சந்திரன் யாருங்க? 9 குடையவனா? அவர் எங்கே 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரா? முதல்ல வந்து சாதகத்தை கட்டத்தை பாருங்கள். இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுதுன்னு பாருங்கள். அது இல்லாமல் நீங்கள் தெளிவாக சாதகம் பார்க்கலைன்னா வேஸ்ட், பிரிவினை கொடுக்குது. இப்போ பிரிஞ்சு இருக்காங்க, 2 பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, பிரிஞ்சிருக்காங்க, என்ன குழந்தை இல்லை, என்ன பண்ணுறது? இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? இதை தான் உதாரணம், இதுதான் உதாரண சாதகம்.
விருச்சிக லக்கணம் லக்கணாதிபதி 7க்கு போயிடுச்சு. 6 கூட 7க்கு போகலாமா? போக முடியாது, பிரிவினை. சரி, 7 கூடையும் சொல்கிறது விருச்சிக லக்கணத்துக்கு 7 கூடையும் சுக்கிரன் ரிஷபராசி, அவர் 8க்கு போய் நிற்கிறார். 8க்கு போய் என்னது திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். ராகு நட்சத்திரம். ராகு எங்கே? 12ஆம் இடத்துல இருக்குது. விருச்சிகத்துக்கு ராகு 12ஆம் இடத்துல. குடும்பம் பிரிஞ்சிடுச்சு, பிரிவினை சிக்கல் ஓடிட்டு இருக்கு. என்ன சொல்கிறது நீங்கள் மக்களே? இந்த சாதத்தை முதல் தெளிவாக நான் சொல்கிறத தெளிவாக கேளுங்க. சும்மா பிள்ளைகளை பெற்று வளர்த்தி கஷ்டப்பட்டு பாடுபட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தி சாஃப்ட்வேர் பண்ணி மெடிக்கல் பண்ணி படிக்க வச்சு வேலைக்கு போகிறாங்க. அங்கே போய் பிரிய விடாதவா? இவ்வளோ படித்து நீங்கள் என்ன இவ்வளவும் சம்பாரித்து படிக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த மாதிரி சாதகம் என்ன இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தெளிவாக சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.